என்ன ரெடியா?
Ready sir.
Good, let's go.
தம்பி தம்பி
அரே ரே சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எஸ்டேட் பங்களாக்கா போறீங்க?
ஆமா, அப்பா பார்க்கணும்.
அப்பா பாக்கா ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
என்னாச்சு? அப்பா சுகமா இருக்காங்கல்ல?
சொல்கிறேன், வாங்க போகலாம். உட்காருங்க உட்காருங்க. டிரைவர் வண்டி கோயம்புத்தூர் பங்களா கூடு. தம்பி, உங்களுக்கு தகவல் கிடைச்சி நீங்க வந்து சேர வரைக்கும் பாடி தாங்காதுன்னு டாக்டர் சொன்னதுனால அப்பாவுடைய விருப்பப்படியே நாங்க எஸ்டேட்ல அடக்கம் பண்ணிட்டோம். தம்பி, இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளைக்கு முந்தி சரசுன்னு ஒரு பொம்பளை வச்சிருந்தாரு இல்லையா, அந்த பொம்பளை அவன் மாமன் தம்பி எல்லாருமா சேர்ந்து ரொம்ப அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாளைக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சு போய் விரட்டிட்டாருங்க. மறுநாளே அப்பா இறந்துட்டாருங்க நியூஸ் எனக்கு வந்தது. என்னால நம்பவே முடியல. அதுக்கப்புறமா அந்த வீட்டுல அவங்க ஜாலி பண்ணிட்டு அட்டகாசம் பண்றாங்கன்னா இது இயற்கை மரணமா இருக்காதோன்னு நான் சந்தேகப்படுறேன்.
என்ன சொல்றீங்க?
எனக்கு அப்படி தோணுது தம்பி.
அவங்கள இப்பவே
அவசரப்படாத தம்பி, அவங்க பணத்துக்காக எதையும் செய்யறவங்க. அதனால தான் சொல்றேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
அண்ணே, என் படி நம்பர் சேர்த்து எங்க இருக்கா?
இன்னைக்கு அவனுங்க எப்பேற்பட்ட சப்ளையரா இருந்தாலும் அவனுங்களை நான் உரத்துல நாஸ்தி பண்ணிடுறேன் பாரு. வணக்கம்ப்பா. எவன்டா அவன் சப்ளையருங்க? எவன் சப்ளையருங்க?
Yes, I am.
You நீதானா அந்த குயில்?
Yeah.
தலையை நல்லா வாரி இருக்க, என்ன இருக்க?
என்ன இருக்கா? யோ, உன்னை பத்தி ஏற்கனவே சைக்கிள் ஸ்டாண்ட்ல கேள்விப்பட்டிருக்க. யாருக்கு சப்ளை பண்ணாலும் பண்ணுவனே ஒழிய, ஆனா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
ஏன்
யோ, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீ என்ன மிரட்டுற?
ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜை கூப்பிடியா உன் முதலாளிய?
என்னன்னு என்கிட்ட சொல்லியா?
உன் பிரச்சனை பெருசா போச்சுயா. என்னையா சத்தம், கல்லாவில உட்காரவே விட மாட்டேங்கிறேன்.
அது வந்து
யோ முதலாளியே, ஆஃப்டர் ஆல் உன் கடையில வேலை செய்யற கம்நாட்டி கைது இது எனக்கு சப்ளை பண்ண மாட்டேன்தியா?
என்னய்யா கண்ணா, கோச்சுக்காத கண்ணா, ஏயா சப்பளை பண்ண மாட்டேங்கிற?
யோ, இத படி முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம். யோ, சப்ளை பண்ண முடியும்.
நைனா நீ குந்து, நைனா நீ குந்து, சப்பளை பண்ணியா?
என்ன இருக்கு?
இட்லி, வடை, பொங்கல், சாதா தோசை, நெய் தோசை, ஊத்தாப்பம்
வெங்காய பஜ்ஜி இருக்கா?
இருக்க.
அதை ஏன்டா முதல்ல என்கிட்ட சொல்லல நீ?
மறந்துட்டியா?
ஏன்டா மறந்த?
யோ, மறந்துட்டியா?
வேணும்னா மறந்துட்ட. எங்க நான் அதை சாப்பிட்டுட்டு இளையராஜா மாதிரி பெரிய நடிகர் ஆயிடுவேன்னு பொறாமையில நீ சொல்லல.
இதுக்கு தான் நான் உனக்கு சப்ளை பண்ணவே முடியாதுன்னு சொன்னேன்.
டேய் பேல்புரி தலையா, அடுத்த தடவை நான் வரும்போது இதே பேண்ட் சட்டையை நீ மாட்டிக்கிட்டு இருந்த காலிங் பெல்ல மாட்டி விட்டுருவேன். எங்க மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி சீக்கிரம் குடியா.
காட்டையா காட்டுறேன், இப்ப நான் காட்டுறேன் பாரு.
ஐயோ
ஓ, என்னய்யா சத்தம்?
முதலாளி, வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி, வெங்காயம் இல்ல.
முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா உனக்கு? வெங்காய பச்சியில வெங்காயம் இல்ல அப்படின்னு கேக்குறான், இது நியாயம் தானே?
அதானே
என்ன அதானே முதலாளி, இன்னைக்கு வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க வெங்காயம்னு கேட்டான். நாளைக்கு வந்து மைசூர் போண்டா கேட்பான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க மைசூர்னு கேட்பான். அவ்வளவு பெரிய போண்டாவை நம்மளால சுட முடியுமா முதலாளி?
இவனுங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சு. போங்கடா நீங்களும் உங்க ஹோட்டலும் உங்க பஜ்ஜியும் சொஜ்ஜியும் உப்பு. ஏண்டா முன்சாமி, சவாரி கிவாரி வந்தாடா? இங்க எவனும் வரமாட்டானுங்க, நான் கிளம்புறேன்.
டேய், உன்னை தாண்டா.
அது அவன்டா அவன் புச்சா நம்ம ஸ்டாண்டுக்கு வந்து என்னவோ காடை காமிக்கிறானா. டே முன்சாமி, மச்சி கட்டி ஏந்திரிடா.
யாருன்னு தெரியுதா?
ஓய் ராஜாகிற பேரிகால இருந்து எப்ப வந்தா?
பேரிக்காவா? அமெரிக்காடா.
எனக்கு பேரிகா பேரிகானே வருதுப்பா. இந்த கார் உந்தா சொக்கா படா ஷோக்காகிறப்பா.
எந்ததான் இது? எந்ததாண்டா? ஆமா, என்ன ரிக்ஷா விட்டுட்டு இருக்க?
நீ ஒழுங்கா பச்சை அமெரிக்கா போன, நான் புளிங்க அடிச்சு அடிச்சு கட்சியில ரிக்ஷா ஓட்டுனுக்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வண்டியில ஏறு.
இந்த வண்டி இல்லையா?
ஆமா,
இரு, இனிமே இது எதுக்கு? டேய் சேதுபதி என்னமா கொடுத்தான்னு வச்சுக்கடா. உக்காரு உக்காரு. என்னப்பா குளிருது?
எங்க அப்பா என்னை ரொம்ப நேசிச்சாரு. அவர் படிக்கல, நானும் அவர் நல்லா படிக்கணுங்கிறதுக்காக என்னை அமெரிக்காவில் படிக்க வச்சாரு. அவர் குடிப்பாரு, ஆனா தண்ணி போட்டு கீழே விடுற அளவுக்கு அவர் குடிகாரம் இல்லை. ஒருவேளை இது கொலையா இருக்குமோன்னு ஐயர் சொன்ன உடனே என்னோட சந்தேகம் பலமாயிடுச்சு. நான் இப்போ ராஜா வாங்க போனா சில உண்மைகளை கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால நீ என்ன மாதிரி ராஜாவா அங்கே போற.
உன்ன மாதிரி நானா கண்டுபிடிச்சிட்டானுங்கண்ணா?
அவங்க என்ன பார்த்ததே இல்லை. நீ ராஜா சொன்னா அவங்க நம்புவாங்க. கவலையப்படாதே, நீ என்ன மாதிரி நடிக்கணும், அவ்வளவுதான்.
ஐயோ, நான் தெருக்கூத்துல திரௌபதி வேஷம் தான் போட்டுக்கிறேன். உன் அமெரிக்க படிப்பு உன் ஸ்டைல் இங்கிலீஷ்லாம் நமக்கு வராதுப்பா.
அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாத. அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. நான் 4 வார்த்தை இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறேன், அது சும்மா அடிச்சு விடு.
சொல் தந்திரியா? அப்ப சரி.
ஓகே.
என்ன கெட்ட வார்த்தையில பேசுற?
ஐயோ, இங்கிலீஷ்ல ஓகேனா சரியான அர்த்தம்.
அப்படியா? ஓகே. நீ எப்ப வர்ற?
நீ அங்க போன உடனே 4 நாள் கழிச்சு நான் வேலைக்காரனா அங்க வர்றேன். நீ எனக்கு வேலை கொடுக்குற, நான் உன் கூட சேர்ந்து எல்லா உண்மையும் வெளியே எடுக்கிறேன்.
அக்கா, புதுசா வர போற பையன் இந்த எஸ்டேட் பக்கமே வந்ததில்ல.
சொல்லு.
அவனுக்கு இந்த எஸ்டேட்டை பத்தின விவகாரம் ஒண்ணுமே தெரியாது. அவனுக்கு ஏதாவது ஐச வச்சு நம்ம கைக்குள்ள போட்டுப்போம்.
அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இன்னும் ஐஸ் வைக்கிறியாமே? என் பேச்ச மீறுவானா? மீறினா பெரியவருக்கு பாலை தெளிச்ச மாதிரி பயலுக்கு தெளிச்சிட வேண்டியதான் பாலை. கார் வருது, நீ போய் ஆராத்துக்கு ரெடி பண்ணு. பயல ஒரு அமுக்கு அமுக்குவோம்.
வா மாப்பிள, மாப்பிள வாங்க. அந்த பக்கம் பறக்காதீங்க, இப்படி வாங்க. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க வாங்க. அப்பா நம்மள அனாதை விட்டுட்டு போயிட்டாரு.
பூட்டாரா?
போட்டாருப்பா.
நாயிர பூட்டாராவ?
செத்தது அவங்க அப்பா இல்ல தம்பி, உங்க அப்பா.
அப்படியா? இந்த கேப் மாதிரி பசங்களை நான் பாத்துக்கிறேன். Nonsense of the stupid of the idiot. English.
Yes.
அமெரிக்கால செத்தா இந்த மாதிரி அழ மாட்டாங்க. ஸ்டாப்.
என்ன பாபா சைக்கிள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு.
ஸ்டூபிட்.
காரியத்தை கடத்துற போல இருக்கு. அக்கா ரெடியா சொல்லுப்போ.
ரொம்ப காடை காட்டுறானே, யார் இவன்?
இவர்தான் மாமா.
மாமா
மாப்பிள மாப்பிள வாங்க, உள்ள போலாமா?
மாமா, நீ அமெரிக்கன் பழமொழி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள.
Jack and Jill went up the hill to fetch a pail of water.
ஒரு பையன் நாட்டுல இப்படி இங்கிலீஷ் பேசுறதுல வாங்க, உங்க வாய்க்கு திருஷ்டி சுத்தி போட சொல்றேன். வாங்க. களி களி,
அதான் சோக்காகுதே. யாரா இருக்கும் இந்த சவாரி?
அது உங்க சித்திப்பா.
சித்தியா?
அது நாக்கெல்லாம் வைக்கிறது இல்ல.
அப்ப திங்கிறது இல்லையா?
இது ஆரத்தி.
நோ, ஆரத்திலும் அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல.
ஆரம்பமே இப்படி இருக்கே.
தம்பி, அதான் ராஜாவோட அப்பா போட்டோ, பார்த்து அழுது வச்சுக்க, அப்பதான் அந்த பசங்க நம்புவானுங்க.
அசத்திடுறேன். நைனா பூட்டியா நைனா, இந்த சவாரி புள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு எப்படி நைனா பட்டைய போட மனசு வந்தது?
மாமா பாவம் எப்படி அழறான் பாருங்க.
அவனுக்கு மட்டும் தான் அழ தெரியுமா? நான் அழுத அவனை அமுக்குறேன் பார். நைனா. ஓ, அது அவனுக்கா? மாமா மாமா மாப்பிள, பாஷை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்க.
ஓகே நைனா, ஓகே. டாடிய பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அது சரி, அது சரி.
மாமா, உனக்கு இன்னொரு அமெரிக்கன் பழமொழி தெரியுமா?
அள்ளி விடு.
Ding dong bell, pussies in the well.
வெல்லோ ஜொல்லோ, வாப்பா போலாம். வா வா வா. அழாத நைனா.
உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டேன்.
அழாத தம்பி.
கொஞ்சம் கண்ணை தொடங்க.
இனிமே இந்த எஸ்டேட் எல்லாம் நீ தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறேன், உங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு தானே நான் அனுப்பிச்சுக்கிறாரு கடவுள.
யாரு? அமெரிக்கா கடவுளா? அது சரி, வாங்க நம்ம ஆபீஸ் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாப்போம்.
Nonsense of the stupid of the idiot. வந்தது வராதமா கணக்கு வழக்கு. காத்தவராயா, போய் 4 மசாலாவோட ஒரு கப் சைனா டீ வாங்கினு வா. அம்மாடியா, மத்தியானத்துக்கு 4 பரோட்டா, வறுத்த கறி, சால்னா. ராத்திரி விஷயத்த அப்புறம் சொல்றேன். எனக்கு ஒரே தூக்கமா வருது. என்னையா இது இங்க அசிங்கமா சோஃபா கீப்பாலாம் போட்டு வச்சுக்கிறீங்க? பெஞ்ச் எங்க?
தம்பி, பெஞ்செல்லாம் மேல போட்டு வச்சிருக்க, அங்க வாங்க போகலாம்.
பெஞ்சு கொஞ்சம் பெருசா இருக்குமா?
எதுக்கு?
நான் சில நேரங்களில் பல்ட்டி அடிப்பேன், அதுக்கு தான்.
நல்லா அடி.
சரி வாங்க மேல போகலாம்.
பல்ட்டிங்கிறான் ரிச்சாங்கிறான் ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருடா, காரியத்தை கெடுத்துற போல இருக்க. அமெரிக்கா பையன்டா. ஐயரே வாயா, பின்னாடியே ஓடிட்டு இருக்கிய.
வந்துட்டுங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
ஆ சரிங்க.
தின்னாடா இது வீட்டு உள்ளே செடி வளர்க்குறானுங்க.
ஏன் தம்பி வந்து
என்ன ஐரா இன்னும் உன்னை கூப்பிட்டு காதை கச்சானே?
அதுவா தம்பி, அந்த பயலை பத்தி உன்கிட்ட புகழ்ந்து சொல்லி வைக்கணுமா?
பேமானி அப்படியா சொன்னா அப்பால?
அப்புறம் தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய் கேட்டிருந்தேன், அதை 30 தரேன்னு சொல்லிட்டான்.
25,000 கேட்டா 30,000 தரணும்னா எவன் வீட்டு பணத்தை எவன் கொடுக்கறது?
அதானே.
ஏன் ஐரா இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவு வச்சிருப்பானுங்க.
ஐயோ, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இவனுங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குது, ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது. ராஜசேகர் எப்ப வரானோ எப்படி வரானோ.